வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி திருடி எக்ஸ் வண்டி வந்து நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்ட போய் அதுபோல் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்பத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஒரே ஒரு ஓனர்ல இருக்கக்கூடிய ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க ஏழாயிரம் மணி நேரம் உபயோகப்படுத்திருக்கிறாங்க பியூர் இறத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு இந்த சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களையுமே புதிய டயர் இப்போ தான் மாற்றிருக்கிறாங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக்கும் கரண்ட்டில் வச்சுருக்காங்க தேவைப்படும் ஜேசி வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் செஸ் நம்பர் ஆர்சி புக் எல்லாமே பக்கமாக செக்அப் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் கேபின் குட் கண்டிஷனுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயின்னுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப்லைன்லாம் வந்து எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கனாவே இன்ஜின் கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு புசு தேய்மானம் குறைவாய் நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்காக எதுன்னா ஃபில்ட்ரு மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி ரைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னொரு அவுட்டர் அவுட் திருட்டு ஜாம் ஆகாமல் சேஃபா இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்கார நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க இருக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தான் அவளை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெழில் சென்று பேசும்போது கட்டாயமா வேலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டிக்காரடத்தா இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்